எண்பது வீடுமே பாத்தீங்கன்னா மாசக்கணக்குல கூட தாங்கல. அப்படியே தொட்டா அப்படியே பொல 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 தொடர்பு கொள்றோம், அவங்க தொடர்பு கொள்ளவே இல்லை. வந்து தலைமை இன்ஜினியர் சீஃப் இன்ஜினியர் வருவாரு பாப்பாரு அப்படின்னாங்க. சரி, நாங்க வெயிட் பண்ணோம், சாயந்தரம் வெயிட் பண்ணோம். வர ஆடியோ அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா சொல்லும் போதே அப்படியே எல்லாம் ஓடி போயிரு, எல்லாத்தையும் அடிச்சு புடச்சு உள்ள கேச போட்டு உள்ள தள்ளிவிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அப்படின்னா அப்புறம் நாங்க சிஎம் செல்ல கொடுத்த பெட்டிஷனுக்கு நான் பன்னெண்டு தடவை போன் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன், எடுக்கல. அந்த மக்களை பார்க்கவே பாவமா இருக்கு. இப்ப ரெண்டு நாள் மழை பெஞ்சப்ப பாத்தீங்கன்னா உள்ள போக முடியல. அதுல ரெண்டு பேரும் ஆண்டி ஆண்டி பிரகாரம் ரோடு போடல, சாக்கடை கட்டல, எதுவுமே செஞ்சு தரல. இதை கேட்டா நிர்வாகம் காசு வச்சுட்டு நான் யாரை வேணாலும் விலைக்கு வாங்குவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு. இதான் ரிசல்ட். இதுவரையிலும் எந்த ரெமெடியும் கிடைக்கல. நம்முடைய Aadhaar card, PAN card, voter I D, ration கார்டெல்லாம் கொண்டுட்டு போய் கலெக்டர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிடலாம். நியாயம் கிடைக்காத நாட்டுல உயிரோட வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அப்படி என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேன். வணக்கம். கரூர் மாவட்டம் அரசு காலனி வசந்தம் நகர் அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் வரேன். என்னுடைய பெயர் வந்து காலனி சேகர். எனக்கு ஆன்மீகத்துல டாக்டர் பட்டமும் இருபத்தி ஏழு வாழ்நாள் சாதனையாளர்களும் வாங்கியிருக்கேன். அதோட அரசு காலனி மகா புற்றுக்கண் மாரியம்மன் நவகிரக ஸ்தலத்தை நிர்வகிச்சு தனியா நின்று அம்பாளுடைய அருளோட கட்டி அதை நிர்வகிச்சுட்டு இருக்கேன். அதனால டாக்டர் காலனி சேகர் சுவாமியா மாறியாச்சு. ஈரோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈரோட்டை சேர்ந்த வசந்தம் பில்டர்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம், அவருடைய உரிமையாளர் ஆர் சிவராமன், அவருடைய மனைவி நிர்மலா சிவராமன், இவர்கள் வந்து அரசு காலனி பகுதி ஒட்டி ஊரை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதியில ஒரு பத்து ஏக்கர் இடத்த வாங்குறாங்க. வாங்கிட்டு அங்க விளம்பரம் பண்றாங்க. டிடிசிபி அப்ரூவலோட வீட்டு மனை கொடுத்து யாரெல்லாம் எவ்வளவு மாசம் மாசம் பணம் கட்ட முடியுமோ அவங்க பொருளாதாரத்திற்கு தகுந்தாற் போல பேங்க்ல லோன் வாங்கி கொடுத்து அதே பட்ஜெட்ல வீட்டையும் ஸ்ட்ராங்கா கட்டி கொடுக்கிறோம் அப்படிங்கிற விளம்பரம் பண்ணி செய்தார்கள். அப்ப அங்க பாத்தீங்கன்னா நான் அஞ்சு வருஷம் அங்க பிரசிடண்ட், அஞ்சு வருஷம் கவுன்சில் அப்படிங்கிறனால என்னை வந்து அணுகுனாங்க. இந்த விஷயத்த கரூர்ல இதுவரையிலும் யாருமே செய்யல. எல்லாம் லேண்டு போட்டு அவங்க வந்து வித்திருக்காங்க ஒழிஞ்சு டிடிசிபி அப்புறம் வீட்டு மனை கொடுத்து அவங்க தகுதிக்கு ஏற்றபடி லோனு வாங்கி கொடுத்து அதை கட்டியும் கொடுக்குற மாதிரி இதுவரையிலும் யாருமே கரூர்ல செய்யல. அப்ப நிறைய பேருக்கு யூஸா இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் நிறைய பேருக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தேன். அப்ப அவங்க என்னைய பத்தி யூஸ் பண்ணிக்கிட்டு கட்டி கொடுத்த அத்தனை வீடு கிட்டத்தட்ட எண்பது வீடுகள் கட்டியிருக்காங்க. நேரடியா நிலம் வாங்குறவங்க வாங்கியிருக்காங்க. எண்பது வீடுமே பாத்தீங்கன்னா மாசக்கணக்குல கூட தாங்கல. அப்படியே தொட்டா அப்படியே பொல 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 பொலன்னு கொட்டுது. அது சம்பந்தப்பட்ட வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, அதை உங்களுக்கு தரேன். அப்படியே தொட்டா கொட்டுது. என்ன பண்றதுன்னு நிர்வாகத்திட்ட கேட்கிறப்போ நிர்வாகத்துக்கு எனக்கும் அப்பதான் ஃபைட் வருது. நீங்க தான் அவங்க மக்கள் சும்மா இருந்தாலும் நீங்க தான் தூண்டி விடுறீங்க அப்படின்னாங்க. சார், இங்க கொட்டுறப்ப அவங்க வந்து சொல்றப்ப என்கிட்ட சொல்றப்ப நான் கேட்டுதானே ஆகணும் உங்களை. நீங்க நல்லது செய்யறப்ப உங்களை வரவேற்கிறோம். நீங்க ஒரு பாதிப்பு மக்களுக்கு அநீதி செய்யறப்போ அதை நான் கேட்கிற இடத்துலதான் நாங்க இருக்கோம் அப்படி கேட்கிறப்போ நிர்வாகத்துக்கும் எனக்கும் பிரச்சனை வருது. உடனே ஆஹ் நான் வந்து நீங்க தான் தூண்டி விடுறீங்கன்னு சொல்றாரு. சொன்னோடனே சரி மக்கள்கிட்ட வந்து சொன்னேன், அம்மா நான் தான் தூண்டுறேங்க, அவங்களே நேரடியா வந்து கேட்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்கட்டும் சொன்னோன்னா அவங்களே போய் கேட்கறாங்க. அவங்களுக்கும் நிர்வாகத்துக்கும் பிரச்சனை வருது. அப்புறம் மறுபடியும் என்கிட்ட வர்றாங்க. வந்த உடனே நிர்வாகத்தை தொடர்பு கொள்றோம், அவங்க தொடர்பு கொள்ளவே இல்லை. உடனடியாக கடந்த ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கரூர் கலெக்டர்கிட்ட எல்லாம் சேர்ந்து கையெழுத்திட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து பாதிக்கப்பட்ட அத்தனை பேர்த்தையும் கூட்டிட்டு போய் எனது தலைமையில கொண்டுட்டு போய் கலெக்டரை கலெக்டர் மனு கொடுக்குறோம். அந்த கலெக்டரை எஸ்பி ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு விடுறாங்க. எஸ்பி ஆபீஸ்ல இருந்து இது வந்து பிடிஓ தான், கரூர் பிடிஓ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கரூர் பிடிஓ அனுப்பிச்சு விடுறாங்க. கரூர் பிடிஓல இருந்து நேரடியா இது நாங்க அவங்க போன் பண்ணி பேசுறாங்க, எங்களுக்கு இது சம்பந்தம் கிடையாது, அதனால நாங்க இதை பார்க்க முடியாது, போலீஸுக்கு தான் அனுப்பணும்னு சொல்லி போலீஸ்க்கு மறுபடியும் அனுப்புறாங்க. வெங்கமேடு காவல்துறையிலிருந்து உதவி ஆய்வாளர் எங்களை கூப்பிட்டு பேசு பேசுறாரு. பேசி அவங்கள வர சொல்றாங்க. நாங்களும் வர்றோம், அவங்களே வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றோம். வந்து பேச்சுவார்த்தை நடத்துறோம். நாங்க போறோம். மூணு தடவை போனோம், அவங்க வரவே இல்லை. நாங்க வந்து இதை வந்து கோர்ட்ல பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது சம்பந்தமா மீண்டும் மீண்டும் பார்த்தோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. உடனே இளத்தமிழன் திலீபன் மாதிரி எச்சில் முழுங்காம உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் முடிவெடுத்து போராட்டம் அறிவிச்சேன். பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்க மக்களோட பேச்சுவார்த்தை நடத்தினோம். எந்த ஒரு ரெமடியும் கிடைக்கல. கலெக்டர்கிட்ட இருந்து பேச்சுவார்த்தைக்காக ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கிடைக்கல. அது அரசுகிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அப்புறம் அது சம்பந்தமா வரிசையா போராட்டம் நடத்தணும்னு முடிவு பண்ணி அப்புறம் பண்றப்ப என்னாச்சுன்னா கலெக்டர் வந்து ஆடியோ போய் பார்க்க சொல்லி சொல்றாங்க. ஆடியோ போய் பார்த்தோம். ஆடியோ பார்த்தோம்னா ஆடியோ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து நேரடியா பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்ன ரெமடியோ அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பெண் ஆடியோ பிஇ படிச்சவங்க, சிவில் தான் படிச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸா இருக்கும், நம்ம ஈஸியா புரிய வைக்கிறது சௌரியமா இருக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதே மாதிரி ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அப்படியே தொட்டப்ப அப்படியே உழுவுது அப்படின்னு சொல்லி அவங்களே வீடியோ எடுத்து அங்கிருந்து பிடபிள்யூ இன்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நீங்க ஃப்ரீயா இருந்தா வாங்கணும்னா அவரு நான் ஃப்ரீயா இல்லைங்க, நான் அப்புறமேட்டு வந்து பார்த்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நீங்க இவ்வளவு சீரியஸா சொல்றதுனால முடிஞ்சா நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நீங்க இங்கேயே இருங்க, பிடிஓ இன்ஜினியர் வந்து தலைமை இன்ஜினியர் சீஃப் இன்ஜினியர் வருவாரு பாப்பாரு அப்படின்னாங்க. சரி நாங்க வெயிட் பண்ணோம், சாயந்தரம் வெயிட் பண்ணோம், வரவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு மூணு நாள் தொடர்ந்து லீவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆடியோ மறுபடியும் போய் பார்க்குறோம். மூணு நாள் லீவ் வந்தனால பார்க்க முடியல. இந்த ரெண்டு நாள்ல பார்ப்பாங்க. நாங்க மறுபடியும் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு மறுபடியும் போய் ஆடியோ போய் பார்க்குறோம். ஆடியோ அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா சொல்லும் போது அப்படியே கோபம் அதிகமாக தான் அவங்களுடைய செயல் இருந்தது. காரணம் என்னன்னா, நாங்க வந்ததை பார்த்துட்டு அவங்க பின்வழியா ஜீப்பை வர சொல்லி பின்னால ஏறி அப்படியே வேகமா அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டாங்க.
அப்போ எவ்வளவு பாருங்க, ஒரு அதிகாரி, ஒரு ஆடியோங்கிறது எவ்வளவு பொறுப்பான ஒரு அதிகாரி, கரூர் ஆடியோ, அவங்க வந்து அந்த மாதிரி சொல்றாங்க. பண்ணி அவங்களுடைய செயல் அந்த மாதிரி இருந்தது. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் போனோம். மறுபடியும் பாத்தீங்கன்னா நான் வந்து அதை பார்த்துட்டு உடனே அவங்க டிரைவர்கிட்ட சொல்லி பிஓ பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிஓ பார்க்க இங்கிட்டு திரும்பினா உடனே வேகமா வந்து ஜீப் ஏறி உடனே போயிட்டாங்க. பிஓ வந்து ஏற்கு மாறா பேசி எங்களை டென்ஷன் ஆக்கி விட்டு ஆஹ் அனுப்பிச்சு விட்டாரு. இதான் நடந்தது. அதற்கப்புறம் நாங்க எல்லாம் ஒண்ணு கூடி என்ன செய்யலாம் அப்படின்னு நம்முடைய Aadhaar card, PAN card, voter I D, ration கார்டெல்லாம் கொண்டுட்டு போய் கலெக்டர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிடலாம். நியாயம் கிடைக்காத நாட்டுல நம்ம வாழ தயாரா இல்லை அப்படிங்கிற அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கிடையில நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவங்களுக்கு இதை தெரியப்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அவரை இடையில வந்து அந்த சிஎம் செல்லுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து நாங்க வந்து சிஎம் செல்லுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டு அந்த ரிப்போ அங்கேயே வந்து நம்ம பத்திரிகை நிருபர்கள் சென்னை நிருபர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பேட்டியும் கொடுத்துட்டு நேரடியாக வீட்டுக்கு போயிட்டோம். அந்த சென்னையில இருந்து நாங்க ஜனாதிபதி முதற்கொண்டு பிரதமர் முதற்கொண்டு உள்துறை அமைச்சர் முதற்கொண்டு Supreme Court chief chief judge அவர்களுக்கும், அதே போல சென்ட்ரல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனர் அவர்களுக்கும், அதுக்கு அப்புறமேட்டு கவர்னர், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் கவர்னர் அவர்களுக்கும், உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி அவர்களுக்கும், சிஎம் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் ரீச தபால் அனுப்பிச்சிட்டோம். மாநில மனித உரிமை ஆணையத்துக்கும் ரீச தபால் அனுப்பிச்சிட்டோம். இதெல்லாம் அனுப்பிச்சுட்டோம். இதுவரையிலும் எந்த ரெமடியும் கிடைக்கல. அப்போ இவங்க அத்தனை பேர்த்துக்கு அனுப்பிச்சோம், எந்த ரெமடியும் கிடைக்கல. அதே போல பாத்தீங்கன்னா பிரதமர் ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணாங்க. போன் பண்ணி உங்களுடைய மனுவை தமிழ்ல அனுப்பிச்சிருக்கீங்க, நீங்க வந்து ஹிந்தியில அல்லது ஆங்கிலத்துல அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம நாடு இந்திய நாட்டுல பல மொழிகள் பேசக்கூடிய நாடு. அங்க பிரதமருக்கு வந்து பல மொழிகள் தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் பல மொழிகள் தெரிந்த பிஏக்களை அவங்க வச்சுக்கணும். அது இல்லாம தமிழ் தெரிஞ்ச நம்ம மத்திய அமைச்சர்களே மூணு பேர் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் இருக்காங்க, ஜெய்சங்கர் சார் இருக்காங்க, அதே மாதிரி முருகன் சார் இருக்காங்க. இவங்க எல்லாம் இருக்கிறப்போ அவங்க கிட்ட இந்த மாதிரி உங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒரு மனு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை பண்ணலாம். ஏன்னா இங்க நியாயம் கிடைக்கங்கிறது தான் அங்க அனுப்பிச்சிருக்கோம், அங்கேயும் வந்து இந்த மாதிரி சொல்லாமா, நியாயம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி, உங்க கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை தான், அதை நாங்க தெரியப்படுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தெரியப்படுத்துனாங்களா என்ன தெரியல. அதுக்கப்புறம் அந்த அங்கிருந்து எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்புறம் நாங்க சிஎம் செல்ல கொடுத்த பெட்டிஷனுக்கு நான் பன்னெண்டு தடவை போன் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன், எடுக்கல. பதிமூணாம் முறை எடுத்தாங்க. எடுத்தோடனே இந்த மாதிரி உங்க உங்க நம்பரை எல்லாம் கரெக்டா சொன்னாங்க. சொல்லிட்டு உங்க நடவடிக்கைக்காக கரூர் டிஎஸ்பிக்கு அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னாங்க. கரூர் டிஎஸ்பிக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா, சரிங்க சொல்லிட்டு அவரு அந்த நடவடிக்கை எடுக்கல. கரூர் டிஎஸ்பிய இந்த நிர்வாகம் போய் பார்த்து பேசியிருக்காங்க. என்ன சொன்னாங்களா எது சொன்னாங்கன்னு தெரியல. நாங்க சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவருடைய ரியாக்ஷனை பொறுத்தவரை சில விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஆஹ் அதுக்கிடையில பாத்தீங்கன்னா சிஎம் ஆஃபீஸ் வந்து மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் முடியல சார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரி, அதை தெரியப்படுத்துறோம், சிஎம் நாலேஜ் கொண்டு போறோம், உத்த சம்பந்தப்பட்ட அதிகாரி கொண்டு போறோம் அப்படின்னாங்க. அதோட சரி, அது முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் எங்களுடைய Aadhaar card, PAN card, voter I D, ration கார்டை கொண்டு போய் கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு நேரா கரூர் கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறப்போ எங்களுக்கு போராட்டத்துக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி எங்களை இருபத்தி ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணி காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் வச்சு அனுப்பிச்சு விட்டாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து கலெக்டர்கிட்ட மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தணும்னாங்க, நடத்தல. தொடர்ந்து தோல்வியை சந்திச்சே இருந்தோம். டிஎஸ்பி கிட்ட இது சம்பந்தமா கொண்டு மனு கொடுக்க போறப்ப டிஎஸ்பி ஆபீஸ் வெளியே உட்காந்துருக்கோம். ஒருத்தர் மனு கொடுக்க வந்தா என்ன சொல்லணும்? ஒரு டிஎஸ்பி வாங்க சார், எங்க இருந்து வரீங்க, யாரு, என்ன டீட்டெயில் அப்படிதான் கேட்கணும். வெளியே வந்த உடனே நான் உட்காந்து தெரிஞ்சோன்னே வெளியே ஏஞ்சி வந்தோடனே, யார் நீங்க, நீங்க எல்லாம் வந்து இடம் வாங்கி விற்கிற எல்லாத்துக்கும் புரோக்கர் தானே, நீங்க எல்லாம் யாரு, எல்லாம் ஓடி போயிரு, எல்லாத்தையும் அடிச்சு புடச்சு உள்ள கேச போட்டு உள்ள தள்ளிவிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறார். அப்படின்னா அவருக்கு ஒரு விஷயம் எனக்கு காதுல வந்தது, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இவர் பேசுனதை வச்சு நிச்சயமா அங்க வந்து அவர் விலை போயிருக்கிறார், இந்த முதலாளி இடத்துல விலை போயிருக்கார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பட்டுது. அவருடைய பேச்சு அதை உண்மையிலும் உறுதிப்படுத்துச்சு. அப்படி இவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து நடந்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அந்த மக்களை பார்க்கவே பாவமா இருக்கு. இப்ப ரெண்டு நாள் மழை பெஞ்சப்ப பாத்தீங்கன்னா உள்ள போக முடியல. அதுல ரெண்டு பேரும் ஹேண்டிகே ஹேண்டிகேப்ஸ் அவங்க. அவரும் மத்திய அரசு போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒருத்தர், அந்த மூணு சக்கர வண்டியில ஓட்டி போறது பாவமா இருக்கு. அந்த ரோடு கிடையாது, டிஇசிபி அப்பன் பிரகாரம் ரோடு போடல, சாக்கடை கட்டல, எதுவுமே செஞ்சு தரல. இதை கேட்டா நிர்வாகம் காசை வச்சுட்டு நான் யாரை வேணாலும் விலைக்கு வாங்குவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, இதான் ரிசல்ட் அப்படின்னா நீதி இத்தனை போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தொண்ணூ ஒன்பது பத்து பத்து மாசமா தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். நியாயம் கிடைக்கலன்னா அதுக்கு மேல நியாயம் கிடைக்காத நாட்டுல உயிரோட வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. அப்படிங்கிறதுக்காக இன்றையிலிருந்து, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி எனக்கு அறுபதாவது பிறந்த நாள், அன்னைக்குதான் வந்து பத்திரிகை சங்கத்தை நான் சந்திக்கலாம்னு வந்திருந்தேன். ஆனா அன்னைக்கு வந்து தற்செயலா சந்திக்க முடியாத சூழ்நிலையால இன்னைக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அன்னைக்கு அந்த கொடுத்துட்டு போனேன். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு அறுபதாவது பிறந்த நாள். நானும் என் மனைவி அங்கதான் வந்திருந்தோம். அப்போ இது ஒரு முப்பது நாள் அவகாசம். இந்த இந்த வீடியோ மூலியமாக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் யாருக்கெல்லாம் தபால் அனுப்பணும் அவங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த வேணும்னா, ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் கம்பெனி ஒரு தரமற்ற வீடுகளை கட்டி கொடுத்துருக்கான்னு சொல்லி இத்தனை போராட்டம் நடத்திருக்கோம். ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், கைது, ஒரு நாள் Aadhaar card, PAN card, voter I D, ration card இதெல்லாம் கொண்டு திருப்பி கொடுக்கிறோம். எதற்குமே நடவடிக்கை இல்லை என்றால் இது நாடுதானா என்ற கேள்வி எழுகிறது. நியாயம் கிடைக்காத நாட்டில் உயிரோட வாழ விரும்பாதனால இன்றையிலிருந்து முப்பது நாள், அதாவது இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு முப்பது நாள் அவகாசத்திற்குள் கரூர் மாவட்டம் வசந்தம் நகர் அரசு காலனி வசந்தம் நகர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்றால், நியாயமும் நீதியும் கிடைக்காத இந்த நாட்டில் நான் வாழ விரும்பவில்லை. என் என்னுடைய உயிரை நான் யாருக்கெல்லாம் மனு கொடுத்தோனோ, ஜனாதிபதியிலிருந்து கலெக்டர் எல்லாத்துக்கும் மனு கொடுத்திருக்கேன். அவங்ககிட்ட இருந்து இந்த ரிசல்ட் எதுவுமே கிடைக்காதனால இந்த என்னுடைய உயிரை ஒண்ணு டெல்லி சென்று ஜனாதிபதி மாளிகை முன்போ, அல்லது பிரதமர் அலுவலகம் முன்போ, அல்லது உள்துறை அமைச்சர் அலுவலகம் முன்போ, அல்லது உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி அலுவலகம் முன்போ, அல்லது National Human Rights Commissioner office முன்போ, அல்லது தமிழகத்தை பொறுத்தவரை கவர்னர் முன்போ, கவர்னர் ஆபீஸ் முன்போ, அல்லது சிஎம் ஆபீஸ் அவர்கள் முன்போ, அல்லது மாநில மனித உரிமை ஆணையத்தின் முன்போ, அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதி உச்ச தலைமை நீதிபதி அலுவலகம் முன்போ, அல்லது கரூர் கலெக்டர், இந்த பத்து இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் முப்பத்தி ஒரு நாளுக்குள்ள விடுவு ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக நான் அங்கே என்னுடைய உயிரை வித்தியாசமாக விடுவேன். ஏன்னா பல கட்ட போராட்டம் நடத்தியிருக்கேன். இந்த போராட்டம்லாம் எப்படி அப்படின்னா, பொதுமக்கள் நலனுக்காகவும், பஞ்சாலை தொழிலாளர்களுடைய நலனுக்காகவும், ஆட்டோ தொழிலாளர் நலனுக்காகவும், ஈழத்தமிழன் திலீபன் போல் எச்சில் முழுங்காமல் உண்ணாவிரதம், கைது, சிறை, சிறையிலும் தொடர்ந்து உண்ணாவிரதம், தனிமை சிறை, தனிமை சிறையிலும் தொடர்ந்து உண்ணாவிரதம், அங்கிருந்து வெளியில மாவட்ட மருத்துவமனைக்கு என்னை கொண்டு போய் சேர்த்து அங்கேயும் குளுக்கோஸ் மருந்து மாத்திரை எதுவும் போட்டுக்க மாட்டேன்னு ஸ்ட்ரகிள் பண்ணி சட்டத்துல என்ன பண்ணுன்னு தெரியாம, வேற என்னதான் என்னை பண்றது அப்படின்னு தெரியாம அரசினுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அரசு உயர் அதிகாரிகளை சிறையிலேயே என்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி எதற்காக நான் வெளியே உண்ணாவிரதமோ அதை சிறைக்குள்ளேயே ஜெயிச்சு வந்திருக்கேன். பல்வேறு போராட்டங்கள் அதை நான் நடத்தி இருக்கிறேன். அந்த அனுபவம் எனக்கு இதுல உதவும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த போராட்ட முடிவு என்பதை எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பேன் அப்படிங்கிறதுக்காக இதை நான் சொல்றேன். நிச்சயமா முப்பது நாட்களுக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு எடுப்பு ஏற்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக என்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்திற்கும் இடமே கிடையாது. நன்றி, வணக்கம்.